Welcome to Kishore Academy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதல் இடை பருவ பொதுத் தேர்வு 2024 சமூக அறிவியல் 10ஆம் வகுப்பு 2 மார்க் கொஸ்டின்ஸ்குள்ளே ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கானது. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான 2 மார்க்குக்குள்ளே ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்குள்ளே ஆன்சர். மூவர் கூட்டு நாடுகளின் பெயர்களை குறிப்பிடுக. மூவர் கூட்டு நாடுகள் அப்படின்னா என்ன? முதல் உலகப் போர் டைமிங்கில் பலவிதமான நாடுகள் வந்து அந்த போரில் ஈடுபட்டிருந்தாங்க. அப்போது இங்கிலாந்து, பிரான்ஸ், ரஷ்யா இந்த 3 நாடுகளும் சேர்ந்து ஒரு கூட்டு உடன்படிக்கை செய்து கொண்டன. என்ன? இந்த 3 நாட்டில் ஏதாவது ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டின் மூலமாக ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தாலோ இல்லை அந்த நாடு இந்த நாட்டின் மீது படையெடுத்து வந்தாலோ மற்ற இரு நாடுகளும் இந்த நாட்டுக்கு உதவி செய்யும், ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டன. இந்த உடன்படிக்கையில் 3 நாடுகள் இருந்ததுனால இதனை மூவர் கூட்டு நாடுகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம்.
இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான 2 மார்க்குக்குள்ளே ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்குள்ளே answer. Name the countries in the Triple Entente. Britain, France, Russia. Thank you.